இன்னும் ஒரு படி மேலே போய் சேகர்பாபு ஐயா சொல்றாரு, அமைச்சர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற பக்தர்கள் மட்டும் இல்லை கடவுள்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா இவருடைய நம்முடைய ஐயா மூ ஒன்றாவது அமைச்சர் மூணா கானா ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களில் இருக்கக்கூடிய கடவுள்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா என்ன, பக்தர்கள் தான் வரவங்க செத்து போறாங்க. கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய மருத்துவ வசதியில அங்க இருக்கக்கூடிய மருத்துவ பணியாளர்கள் இந்த பாதிக்கப்பட்ட பெண்மணியை பார்த்து அவங்களுக்கான முதலுதவி கொடுக்கறதுக்கு ஒரு மணி நேரம் இருக்கு. இதை இவர் தன்னுடைய த சமூக வலைதள பக்கத்துல எடுத்து போட்டு பாருங்க, இது நேச்சுரல் டெத்து, இது இயற்கை மரணம், அவருக்கு ஏற்கனவே பிரச்சனை இருந்துச்சு அப்படியெல்லாம் சொல்லி அந்த பக்தர்கள் அந்த வாக்காளர்கள் போட்ட ஓட்டுனால நீ ஜெயிச்சுட்டு அவங்கள என்ன கேவலம், என்னவா அவங்களுக்கு என்ன நக்கல் பாருங்க, என்ன திமிர்த்தனமான வார்த்தைகள். இன்னைக்கு இந்த ஒருத்தர் இறந்து போன அந்த ஓம்குமாருடைய சாவுக்கு இவங்க தான் பொறுப்பேற்கணும். அன்னைக்கே ஆரம்பிச்சுட்டாங்க, தேர்தல் அறிக்கையிலே அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கே சேகர்பாபு முடிவு பண்ணிட்டார், நான் தான் அறநிலைத்துறை அமைச்சர், நான் இப்பவே அடிச்சு விட ஆரம்பிச்சிடுறேன். ஐயா ஐயா ஸ்டாலின் ஐயா, எங்க ஐயா அந்த ஆயிரம் கோடி கோவில்களை பாதுகாப்போன்னு சொல்றேன் ஒதுக்குறேன்னு சொன்னியா, ஆயிரம் கோடி எங்கப்பான்னு கேட்கிறோம். இந்த திமுக அரசாங்கம் நினைச்சா நாங்க என்ன வேணா பண்ணுவோம், ஏன்னா எங் இந்த பணம் எங்க பணங்கிற மாதிரி.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்து முன்னணியோட மாநில செய்தி தொடர்பாளர் இளங்கோவன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். அருமை.
சார், தமிழ்நாட்டில் வந்து எப்பயுமே பக்திக்கு வந்து பஞ்சமே கிடையாது. இப்போ வந்து பக்தர்கள் வந்து கோயிலுக்கு போவாங்க. ஆனால் இப்போது கடவுளை தரிசிக்க போகிறாங்களா பக்தர்கள், அவங்க வந்து ஒரு மருத்துவ உதவி கிடைக்காமலும் வெவ்வேறு பிரச்சனைகளாலும் உயிரிழப்பது வந்து தொடர்கதையாக இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்க வந்து குறிப்பிடுறத இப்போ நான் எது எந்த சம்பவத்தை குறிப்பிடுறீங்கன்னா, திரு நம்முடைய திருச்செந்தூர்ல நடந்த சம்பவம், நேத்திக்கு முந்தா நாள் நடந்த சம்பவம், இன்னைக்கு காலையில் ராமேஸ்வரம், இந்த ரெண்டு இடத்துல.
இன்னைக்கு ராமேஸ்வரத்தில்
அதாவது இந்த ரெண்டு கோவில்களுமே தமிழ்நாடு மட்டும் இல்லை, வட மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய பக்தர்கள், அதிகமான பக்தர்கள் வரக்கூடிய கோவில் ராமேஸ்வரம்,
இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் இறந்தவர் கூட வட மாநிலத்திலிருந்து வந்த ஒரு பக்தர் தான்.
வட மாநிலத்தை சார்ந்தவர். இந்த மாதிரி வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை எல்லாத்தையும் சரியா பண்ணி கொடுக்குறாங்க.
எந்த பிரச்சனையும் கிடையாது. வரக்கூடிய பக்தர்கள் அப்படியே உள்ள வந்து சாமி கும்பிட்டுட்டு சந்தோஷமா போறாங்க. ஏன்னா இப்படிதான் நம்முடைய சேகர்பாபு அவர்கள் அமைச்சர் பேசுவார்.
அவங்க எல்லா வசதியும் கரெக்டாக செஞ்சிருந்தாங்கன்னா எதுக்கு உயிரிழப்பு இழப்பு ஏற்பட போகுது?
ஆ அதைத்தான் நான் கேட்குறேன், அதைத்தான் நாம கேட்குறோம். ஐயா நீங்க சொல்றீங்க, நீங்க எல்லா இன்னும் ஒரு படி மேலே போய் சேகர்பாபு ஐயா சொல்றாரு, அமைச்சர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற பக்தர்கள் மட்டும் இல்லை கடவுள்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா இவருடைய நம்முடைய ஐயா மூ ஒன்றாவது அமைச்சர் மூணாக்கானா ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களில் இருக்கக்கூடிய கடவுள்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் என்ன, பக்தர்கள் தான் வரவங்க செத்து போறாங்க. யாரு எப்படி ஏன்? அவங்களாம் உடம்பு சரியில்லைங்க, அவருக்கு ஏற்கனவே மூச்சு திணறல் இருந்தது, ஆகையினால அவர் உள்ள வந்தாரு, மூச்சு திணறல்ல இறந்து போயிட்டாரு. அதுக்கு எல்லா வசதியும் கோவில்ல ஏற்பாடெல்லாம் நல்லா இருந்தது, அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா வந்தவருக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாம இருந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அவருக்கு வலிப்பு வரும். இந்த கதையெல்லாம் பாருங்க, வலிப்பு வரும். அங்கே வந்து திடீர்னு மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க. ஆம்புலன்ஸ் வந்துச்சு, ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு போய் அங்கே போனால் போகிறதுக்குள்ளே இறந்து போயிட்டாங்க.
சரி, இப்போ கூட் ஒரு கோயிலுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குதுன்னா அந்த இடத்துல வந்து மக்கள் கூடுவாங்கன்னு தெரியும். அங்கே வந்து நோயாளிகள் வருவாங்க, குழந்தைங்க வருவாங்கன்னு தெரியும், மாற்றுத்திறனாளிகள் வருவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கான தேவையை பூர்த்தி செஞ்சு அவங்களுக்கான அவங்களுக்கான என்னென்ன தேவை இருக்கோ அதுக்கான ஏற்பாடுகளாக செய்ய வேண்டிய அரசோட ஒரு பொறுப்பு தானே.
இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கடமை.
இந்து மட்டும் கிடையாது சார், இப்போ கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அதுவும் ஒரு பொறுப்பு தானே.
இந்து சமய
மக்களை வந்து பாதுகாக்கிறது அவங்களோட பொறுப்பு இல்லை, காவல்துறை.
அதுவும் நான் என்ன சொல்றேன், இந்து சமய அறநிலைத்துறை அர அரசாங்கத்தினுடைய ஒரு துறை, சரிங்களா? அந்த துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள், அந்த கோவிலை அவங்க தான் நிர்வாகம் பண்றாங்க. நிர்வாகம் பண்ணும் பொழுது வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், குடிநீர் வசதியிலிருந்து அவங்களுடைய ம மருத்துவ வசதியிலேருந்து கழிப்பறையிலேருந்து எல்லா விஷயமும், இது மூணு தான் முக்கியமானது.
கழிப்பறை.
தங்கறதுக்கு தேவையான விஷயம், இதெல்லாம் பண்ணி கொடுக்க வேண்டியது ஏன்னா இவங்களை இந்து சமய அறநிலைத்துறையோட வேலை. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் ஒரு குடும்பத்தோட போகிறாங்க. அந்த குடும்பத்தோட போனவங்க அதில் வயசான ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த அம்மாவால் நடக்க முடியல. பேட்டரி கார் வருது வருதுன்னு மணிக்கணக்காக காத்துன்னு இருக்காங்க. அவங்களால முடியல, வேற வழி இல்லாமல் வண்டி வர்றதுக்கு கஷ்டப்படலாம், சரி போகலான்னு நடந்து போக பார்க்குறாங்க. உடம்பு முடியாமல் போச்சு. உடம்பு முடியாமல் போன உடனே அந்த அம்மாவால் அங்கேருந்து எழுந்துக்க முடியல. உடனே ஹாஸ்பிட்டலில் டாக்டரு, ஏன்னா அங்கே ஒரு மெடிக்கல் ஒரு சின்ன சென்டர் இருக்குது ஹாஸ்பிட்டலுக்கு, அது கோவிலுக்குள்ளே. அவங்க யாராவது ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போவோம்னா அது வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிருக்கு.
ஹாஸ்பிட்டல் கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய மருத்துவ வசதியில அங்க இருக்கக்கூடிய மருத்துவ பணியாளர்கள் இந்த பாதிக்கப்பட்ட பெண்மணியை பார்த்து அவங்களுக்கான முதலுதவி கொடுக்கறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிருக்கு. ஐயோ அந்த வேண்டவே வேண்டாம், நாம வெளியே போய் ஏதாவது எப்படியாவது கொண்டு போய் இவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும் அப்படிங்கிற நிலைக்கு அந்த அவங்க தள்ளப்பட்டாங்க.
சார், அங்கே ஒரு மாற்றுத்திறனாளி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பக்தி இருக்குது. அதனால தான் கடவுளுக்கு வராங்க. அப்போது அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸை கொடுக்க வேண்டியது அறநிலையத்துறைக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு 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 கடமை தானே.
நிச்சயமாங்க இந்த கடமை இருக்கு. இந்த கடமையை தவறுனது மட்டும் இல்லாம அதை எப்படியெல்லாம் மேனிப்புலேட் பண்ணணுங்கிறதுக்கான அமைச்சர் பண்றார், வேற யாரும் பண்ணல.
அவர் ட்வீட் போட்டிருக்காரு சார், அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அதனால தான் அவருக்கு வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ட்டு ட்வீட் போட்டிருக்காரு.
நீங்க அவர் ட்வீட் போட்டார்ல, ட்வீட்ல என்ன போட்டிருக்காரு,
அவங்க வந்து அவங்களுடைய மனைவி மலர்விழி வந்து லெட்டர் கொடுத்ததா அவங்க ட்வீட் போட்டிருக்காரு.
என்ன லெட்டர் கொடுத்தாங்க, என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க? இங்க இருக்கக்கூடிய அனைத்து வசதிகளும் அருமையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் என் கணவருக்கு ஏற்கனவே நோய்வாய் இருக்கு, நோய்பட்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறதுனால அவருக்கு அடிக்கடி வலிப்பு வரும், மூச்சு பிரச்சனை வர்றதுனால இந்த கூட்டத்துல வந்தாரு. அதுவும் நூறுரூவா இப்ப தரிசன கட்டணத்தோட தான் போயிருக்காரு, சும்மா அவங்க கூட தர்ம தரிசனத்துல கூட போல, நூறுரூவா பணம் கட்டிட்டு தான் போயிருக்காரு. அந்த கூட்டத்துல வரும்பொழுது அவரால் வந்து திடீர்னு மூச்சு பிரச்சனை வந்து அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டாங்க. உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலமா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. ஆனா அந்த ஆம்புலன்ஸ் உடனடியாக போறதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் போறதுக்குள்ள அவர் இறந்து போயிட்டார். நல்ல ஹெல்த்தியா வந்த ஒரு மனுஷன். இதுதான் ட்வீட் போட்டிருக்கார் இவர், அந்த அம்மா எழுதி போட்ட மாதிரி. சரிங்க, பரவாயில்லையே, இவர் ஏதோ இதை போட்டுட்டு இதில் வச்சு எல்லாம் அரசியல் பண்ணாதீங்க, இதை வச்சு இந்த மாதிரி மனித உயிரோட ஒரு இது இறந்து போயிருக்காரு, இதெல்லாம் வச்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு அறிவுரை வர. அப்ப இப்ப இன்னைக்கு பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம், இறந்து போனவருடைய அந்த ஓம்குமாருங்கிற அவருடைய குடும்பத்தை சார்ந்தவங்க என்ன அநியாயமா பண்ணியிருக்காங்க, இவ்வளோ இந்த மாதிரிலாம் எழுதி வச்சிருக்காங்க. எங்க கிட்ட அந்த மலர்வழி அம்மா என்ன சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்ட இறந்து போன அந்த ஓம்குமார் அவருடைய மனைவி எங்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, உன்னுடைய கணவரை அப்படியே உடம்ப கொடுத்துருங்க, நாங்க வந்து ஊர்ல கொண்டு போய் அடக்கம் பண்றோம் அப்படின்னு சொல்லும் பொழுது காவல்துறை சொன்னாங்க, நான் எழுதி கொடுக்கறது எழுதி கொடுக்குற மாதிரி அதுல கையெழுத்து போட்டீங்கன்னா நாங்கள் அப்படியே கொடுக்குறோம்னு. இது எழுதுனது காவல்துறையை சார்ந்தவங்க சொல்லி அதே மாதிரி எழுதுனாங்க. அவங்க தான் என்ன எழுதணும்னு நான் சொல்ற மாதிரியே எழுதுனா தான் உங்களுக்கு பாடி கிடைக்கும், இல்லைன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டியிருக்கும், உடல் கூறாவிய கூறு அரு பண்ணிட்டு தான் உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும், பாடி கொடுக்க முடியும். இல்லைன்னு சொன்னா நாங்க சொல்ற மாதிரி எழுதி கொடுத்தா உடனே கொடுத்துருவோம் பாடி, இது நேச்சுரல் டெத்து அப்படின்னு காமிப்போம்.
எது எதற்காக
இதெல்லாம் பாருங்க, இது சட்டப்படி தப்பு.
ஒருத்தர் எப்படி இறந்தாருன்னு சொல்லி அது முழுமையான விசாரணை பண்ணாம நேச்சுரல் டெத்துன்னு இதை யார் டிக்ளேர் பண்ணும்? அங்க இருக்கிற டாக்டர், மருத்துவர்கள் பண்ணும். ஆனா எழுதி கொடுத்தது, எழுதி எப்படி இருக்கணும்னு எழுதி வாங்கினது யாரு? இது அப்சல்யூட்லி அதாவது சட்ட விதி மீறல். இது இதை பண்ணியிருக்காங்க. அதை பண்ணது மட்டும் இல்லாம அதை இவர் தன்னுடைய த சமூக வலைதள பக்கத்துல எடுத்து போட்டு பாருங்க, இது நேச்சுரல் டெத்து, இது இயற்கை மரணம், அவருக்கு ஏற்கனவே பிரச்சனை இருந்துச்சு அப்படிலாம் சொல்லி. சரிங்க, இவருக்கு இயற்கை மரணம் இந்த மாதிரி ஒரு இது எப்பவுமே அடிச்சு விடக்கூடியவர் இவர். எந்த விஷயமா இவர் மட்டும் அடிச்சு விட மாட்டார். மேயர் பிரியாவை பார்த்துட்டு அம்மா நீ அடிச்சு விடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால இந்த முறையும் அடிச்சு விட்டுருக்காரு, சோசியல் மீடியால அடிச்சு விட்டுருக்காரு. ஆனா இன்னைக்கு அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க, ஐயா அப்படியெல்லாம் இல்லைங்க, அவருக்கு எந்த விதமான நோயும் கிடையாது, அவர் ஹெல்த்தியா இருந்தவர், நல்ல ஆரோக்கியமான மனிதன், அவருக்கு மூச்சு பிரச்சனை எல்லாம் இருந்ததே கிடையாது. ஏதோ இது அவங்க வந்து அந்த நேரத்துல எனக்கு அவங்க எனக்கு கையெழுத்து போட சொன்னாங்க, நான் கையெழுத்து போட்டேன், எழுதுனதெல்லாம் அவங்க தான். அப்படி நாங்கள் நாங்கள் எழுதுற மாதிரி எழுதுனா தான் உங்களுக்கு பாடி கிடைக்கும்னு சொன்னாங்களே தவிர இந்த மாதிரி அவன் வீட்டுக்காருக்கு ஏற்கனவே மூச்சு பிரச்சனை இருக்கெல்லாம் பொய் சொல்றாங்க, இந்த மாதிரி அப்பட்டமா பொ புழுகுவாங்கன்னு தெரியாம போச்சு. ஒரு அமைச்சர் இப்படி புழுகுவாரா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இந்த கரடியே காரி துப்புன கதையெல்லாம் நம்ம அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்பட்ட பெண்கள் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க. நீங்க பாருங்க, இப்ப யார் அரசியல் பண்றது?
அவர் தான் பண்ணுறாரு
அரசியல் பண்றது நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு. நீங்க ஒரு உண்மை என்ன நடந்ததோ உண்மையா நீங்க எல்லாம் இருக்கணும். ஏன் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உண்மையில என்ன நடந்தது, அவர் எதனால இறந்தாரு, முழுமையா உடற்கூறாவில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி
சார். இப் இப்போ அங்கே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அப்போ தானே அவருக்கு வந்து இறந்துட்டாரு. அப்போது இந்த பிரச்சனை வந்து அடுத்த டைம் வந்து நடக்கக்கூடாதுன்னா அங்கே என்ன நடந்துச்சுன்னு உண்மையை ஆராய்ச்சி பண்ணால் தானே அடுத்த டைம் நடக்காம இருக்கும்.
எல்லாம் பண்ண. நீங்க உண்மையில இவருக்கு ஏதாவது அந்த மாதிரி அக்கறை இருக்குன்னா, இதே திருச்செந்தூர்ல ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி மக்கள் வந்து மணிக்கணக்கா நிக்கிறாங்க, குடிக்க தண்ணி இல்லை, கழிவறை போகிறதுக்கு வசதி இல்லை, வரிசையில நிக்கிறாங்க, பொது தர்ம தரிசனத்துக்கு நிக்கிறாங்க. அப்ப எல்லாம் வந்து அது ஃபுல்லா அடைச்சி வச்சிருக்காங்க, கூண்டுல போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. மக்கள்லாம் பார்த்து, ஏங்க குழந்தைங்கள்லாம் பால் குடிக்கிறதுக்கு கூட வசதி இல்லைங்க. அந்த மாவட்ட கலெக்டரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் போறாங்க, அவங்கள பார்த்து ஐயா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப கரெக்டா அமைச்சர் வந்து இறங்குறாரு. என்ன அவங்களுக்கு யார இவர் வீட்டு வேலைக்காரங்கள இல்லை, அங்க பக்தர்களை. அந்த பக்தர்கள் அந்த வாக்காளர்கள் போட்ட ஓட்டுனால நீ ஜெயிச்சுட்டு அவங்கள என்ன கேவலம் என்னவா அவங்களுக்கு. திருப்பதியில வந்து மணிக்கணக்கில் நிப்பானுங்க, இங்க நிக்க மாட்டானுங்களாம்மா?
இருபத்தி மூணு நேரம் நிற்பாங்க அப்படின்னு ஒரு
ஆ இங்க நிக்க மாட்டாங்களா? அப்படி என்ன நக்கல் பாருங்க, என்ன திமிருத்தனமான வார்த்தைகள். நீ அமைச்சர்னு நிரந்தர அமைச்சர்னு நினைப்பான்னு நீங்க வந்து நான் வந்து தமிழ்நாட்டினுடைய நிரந்தர அறநிலைத்துறை அமைச்சர், அசைக்க முடியாது, எப்படி முன்னாடி எல்லாம் சொல்ற மாதிரி என்ன வேற யாரும் மாற்றவே முடியாது அப்படிங்கிற மாதிரி. நீங்க இதெல்லாம் கடவுள் பார்த்துட்டு இருக்காரு. கடவுள் பார்க்கறத விட மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா கடவுள் பார்க்கறாரு, மக்கள் அதை வந்து மக்கள் தான் அமுல்படுத்த போறாங்க. ஓ, இவ்வளோ திமிரு பிடிச்சி பேசுறியா நீ? பா மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் குடிக்க தண்ணி இல்லை, குழந்தைக்கு பால் குடிக்க வக்கு இல்லை, முடியல, வெளியே அனுப்புங்க, நாங்க சாமியே பார்க்கலனாலும் பரவாயில்ல, நாங்க எங்க குழந்தை அழுதுட்டு இருக்கு, தண்ணி கொடுக்கணும் பால் கொடுக்கணும்னு சொன்னா இருபத்தி நாலு மணி நேரம் நிக்க மாட்டியா நீ அப்படின்னு, திருப்பதியில நிக்கிறியே அப்படின்னு கேள்வி. திருப்பதியில என்ன வசதிகள்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க? இந்த வசதிகள்லாம் நீ செஞ்சு வச்சிருக்கியா? திருப்பதிகள்லையும் கூண்டு கூண்டா அடைக்கிறாங்க. ஆனா அந்த கூண்டுல எல்லா விதமான வசதிகளும் அங்க கிடைக்கும். நீங்க கழிவறை இருக்கு, ஏதாவது சாப்பிடணும்னா சாப்பிடலாம், பிரசாதம் வந்துட்டே இருக்கும், ச உணவு நேரத்துல உணவு கிடைக்கும், இப்படி வரிசையா கிடைச்சிட்டே இருக்கும், இடம் இருக்கும், நீங்க எல்லாமே இருக்கும், உட்காரது கம்ஃபர்டபுளா இருக்கும், டிவி இருக்கும், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க முடியும்.
உறங்குறதுக்கு இடம் இருக்கும்.
டிவியில வந்து ஒரு ராம இது ஆன்மீக சம்பந்தப்பட்ட ராமாயண மகாபாரதம் ஏதாவது ஒன்று போயிட்டு இருக்கும். அவங்களுக்கான entertainment ல இருந்து அவங்களுக்கான உணவு, கழிப்பறை, அடிப்படை வசதிகள் அனைத்தையும் அந்த இடத்துல கிடைக்கும். அது மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்களா? நீங்க குடிக்க கூட தண்ணி இல்லைங்க, குழந்தைங்களை வச்சிருக்காங்க, பால் கொடுக்க வசதி இல்லைன்னு தானே கத்துறாங்க. முதல்ல அதை வேடிக்கை பார்த்த அந்த மாவட்ட கலெக்டர், அதே மாதிரி மாவட்ட எஸ்பி, இது ரெண்டு பேரும் எதிர்க்க தான் கூப்பிடுறாங்க. ஆனா இவங்க ஏதோ காதுலயே கேட்காத மாதிரி திடீர்னு செலக்டிவ் டெஃப்னஸ் வந்த மாதிரி அவங்களுக்கு அந்த நேரத்துல மட்டும் காது கேட்காத மாதிரி அமைதியா போயிருக்காங்க. இது மாதிரி இது வந்து மக்கள் பணியாளர்கள் இவங்கெல்லாம், அமைச்சர் உட்பட இவங்கெல்லாம் மக்கள் சேவர்கள். இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நாமெல்லாம் முதலாளிகள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பக்தர்களை வரக்கூடிய பக்தர்கள் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கவலை இல்லை. நீங்க ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்துல பாடம் கற்கணுமா இல்லையா? இந்த மாதிரி இவ்வளவு பேருக்கு உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க, குடிக்க தண்ணி இல்லாம.
திருச்செந்தூருக்கு கரெக்டான விஷயத்தை நான் செயல்பாடு பண்ணியிருந்தாவே இன்னைக்கு ராமேஸ்வரம் நடந்திருக்காதுல்ல.
நான் நிச்சயம் நீங்க தமிழ்நாட்டுல எந்த தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு இடத்துல நடந்தா, நீங்க உதாரணமா கும்பகோணத்துல ஒரு பள்ளிக்கூடம் எரிஞ்சு போச்சு, கூரையில போட்டு வந்து பள்ளிக்கூடம் எரிஞ்சு போச்சு, குழந்தைங்களாம் இறந்து போயிட்டாங்க. அது இறந்த உடனே தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கூடங்களை ரெகுலேஷன் பண்றதுக்காக நிறைய அதெல்லாம் போய் செக் பண்றது, எல்லாம் சரியா இருக்கான்னு பாக்குறது, அவங்க எந்தெந்த ஃபயர் சர்வீஸ்ல இருந்து அந்த மாதிரி என்ன உடனே ஃபயர் வந்தா எப்படி எஸ்கேப் ஆகுறது, எக்ஸிட் ஒண்ணுக்கு ரெண்டு இருக்கா, இப்படி எல்லாம் பாக்குறாங்க. அதே மாதிரி கோவில்ல பாதிக்கப்பட்டு இருக்காங்க மக்கள், இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணி கொடுக்க வேண்டியது உங்க கடமையா இல்லையா? கோவில் நிர்வாகத்தோட கடமை, அரசாங்கத்தோட கடமை, இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளோட கடமை. ஆனா இவங்க எல்லாரும் அவங்களுடைய வேலையை செய்யாம தவிர்த்து இருக்காங்க. இன்னைக்கு இந்த ஒருத்தர் இறந்து போன அந்த ஓம்குமாருடைய சாவுக்கு இவங்க தான் பொறுப்பேற்கணும். இந்து சமய அறநிலைத்துறை அதி அமைச்சரும் அதிகாரிகளும் தான் பொறுப்பேற்கணும்.
அவங்க தான் இதுக்கான பதில் சொல்லணும். நீங்க அதே மாதிரி இது நேத்திக்கு முந்த நாள் நடக்குதுங்க. முந்த நாள் இது நடந்த உடனே உடனே நீங்க வந்து நீங்க என்னெல்லாம் வந்து இதை ஜோடிக்கணும், ஃபேப்ரிகேட் பண்றதுக்கு இதெல்லாம் வந்து அரசாங்கத்தினுடைய தவறு இல்லை, கோவிலினுடைய தவறு இல்லை, ஹிந்து சமய அறநிலைத்துறையோட தவறு இல்லைன்னு நீங்க என்னெல்லாம் ஜோடிக்கலாம். நீங்க அடுத்தது உடனே சரி ஐயோ நாம எப்படியோ ஜோடிச்சிட்டோம், அரசியல் பண்ணிட்டோம், இதை வச்சுட்டு பெருசு பண்ணாம எப்படியெல்லாம் நாம ஏமாத்த முடியுமோ மக்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்றோம். ஆனா இன்னொரு பக்கம் பின்பக்கத்துல நாம உண்மையிலே இந்த மாதிரி ஒரு சாவு இன்னொரு இடத்துல இன்னொரு திருக்கோவில்ல நடக்கக்கூடாதுங்கிறத பண்ணிருக்கணுமா வேண்டாமா? நீங்க இப்ப பள்ளிக்கூடங்கள்லாம் விடுமுறை விடுறாங்க ப பல இடங்கள்ல.
சரி, இப்போ இதில்
இப்ப எல்லா கோவில்களுக்கும் சுற்றுலா பயணிகள் வரக்கூடியவர்கள் விடுமுறை நாட்கள்ல தான் கோவிலுக்கு வருவாங்க. இந்த கோவிலுக்கு வரக்கூடியவங்களுக்கு வரக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணிருக்கணுமா வேண்டாமா?
சரி இப்போ
பண்ண தவறு இருக்கிற இவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
சரி இப்போ இந்த ரெண்டு இடத்த எடுத்துக்கிட்டால் கூட திருச்செந்தூர் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற ஒரு இடம். அது இல்லாமல் ராமேஸ்வரம்ன்றது வருஷம் ஃபுல்லாக பக்தர்கள் வர இடம். இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான இடத்துல இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது பக்தர்கள் வந்து ஏதாவது ஒரு பண்டிகைக்கு மட்டும் வர இடத்துங்கள எவ்வளோ ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியுது?
அதாவது நான் என்ன பண்டிகைக்கு மட்டும் இல்லை, எல்லா சமயத்திலையும் வரக்கூடியவங்க நீங்க விடுமுறை நாட்கள்ல விடுமுறை நாட்கள்ல எல்லா கோவில்லையும் கூட்டம் இருக்கும். சனி ஞாயிறுகள்ல அதே மாதிரி கிருத்திகை அமாவாசை இந்த மாதிரி சமயங்கள்ல ஒவ்வொரு கோவில்களுக்கும் அந்தந்த சமயங்கள்ல கூட்டம் வரக்கூடியதுதான். அந்த கூட்டம் வரும்பொழுது தெரியும் நமக்கு எப்ப கூட்டம் வரும், எப்ப மக்கள் அதிகமா வருவாங்கன்னு. அந்த வரக்கூடிய மக்களை அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கறதுக்கு தாங்க நீங்க.
சரி
அப்புறம் என்ன அதை செய்யாம நீங்க எதுக்கு உண்டியல் பணத்தை மட்டும் கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கா? உண்டியல் மாசம் ஆனா உண்டியல்ல எவ்வளவு வருது அந்த பணத்தை மட்டும் எடுத்துட்டு போறதுக்கா நீங்க அதிகாரிகள்?
சரி கோயில் ஸோ கோயிலில் ஏதாவது ஒரு ஒரு பண்டிகை இருக்குன்னா அதுக்காக செலவு பண்ணுறதுக்கு தான் அவங்ககிட்ட அமௌண்ட் இல்லை போல்.
இதுக்கு அமைச்சர்? ஏன் நீங்க இதே திருச்செந்தூர்ல சிவநாடாரு கொடுத்தாரு, இருநூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. இருநூறு கோடி ரூபாய் வந்தது என்ன பண்ணீங்க? இருநூறு கோடி ரூபாயில மக்கள் கொடுத்ததுங்க. இதெல்லாம் இதுவெல்லாம் ஏதோ அரசாங்கம் கொடுக்கல. இவங்க அரசாங்கத்துல சொன்னாங்க, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் அவங்க அறிவிக்கிறாங்க, திமுகவோட தேர்தல் அறிக்கையில, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்து கோவில்களுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு அன்னைக்கே ஆரம்பிச்சுட்டாங்க. தேர்தல் அறிக்கையிலே அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கே சேகர்பாபு முடிவு பண்ணிட்டார், நான் தான் அறநிலைத்துறை அமைச்சர், நான் இப்பவே அடிச்சு விட ஆரம்பிச்சிடுறேன், தேர்தல் அறிக்கையிலிருந்தே மக்களை ஏமாத்த, இந்துக்களை இந்து கோவில்களை ஏமாத்துறதுக்கான வேலையை அப்பவே தொடங்கிட்டாங்க.
சரி, இப்போ கூட
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒண்ணு தேர்தல் மே மாசம் ஏழாம் தேதி பதவி ஏற்றுக்கிட்டீங்க. இன்னைக்கு இருபத்தஞ்சு என்ன நடந்தது? எவ்வளவு ஒதுக்கி இருக்கீங்க இது வரைக்கும்?
இப்போ கூட எல்லாத்துக்கும் எல்லாமே ஒரு பட்ஜெட் போட்டாங்க, அதில் எதுவும் ஒதுக்கலையே.
எங்க எல்லாத்துக்கும் இல்லை. நீங்க சர்ச்சைக்கு மசூதிக்கெல்லாம் பத்து இருபது கோடி ரூபாய் பராமரிப்புக்காக கொடுக்குறீங்க. நீங்க கோவில்ல வரக்கூடிய பணத்தை எடுத்து நீங்க கல்லூரி கட்டுறீங்க, கோவில் நிலத்தை எடுத்து பஸ் ஸ்டாண்டு கட்டுறீங்க, பொது பணிக்கெல்லாம் கோவில் இடத்தை எடுத்துக்கிறீங்க. ஆனா கோவில்களுக்கு தேவையான, கோவில்களை பராமரிக்க பாதுகாக்க தேவையான நிதியை அதை எடுத்து செலவு பண்றதுக்கு நீங்க கொடுக்க தயாரா இல்லையே நீங்க. ஆனா அது எந்த விதத்திலையும் வருமானம் வராத சர்ச்சுக்கோ கிறிஸ்தவர்கள் மசூதிக்கோ, அதாவது நூறாண்டு காலம் இருநூறு ஆண்டு காலம் நம்ம கோவில்கள், தமிழ்நாட்டு கோவில்கள் எல்லாமே தமிழர்களுடைய கட்டிடக்கலையின் அடையாளம், பண்பாட்டின் அடையாளம், கலாச்சாரத்தின் அடையாளம். இந்த கோவில்கள் இருந்தா தான் நாளைக்கு வந்து தமிழர்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்கன்னு தெரியும். நீங்க இந்த கோவில்கள்லாம் அழிச்சா தமிழர் இருந்தது வாழ்ந்தது அவனுடைய வரலாறு எதுவுமே தெரியாம போகுங்க. அதனால இதெல்லாம் இருக்கணும்னு சொன்னா பாதுகாக்கணும். நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களை பாதுகாக்கிறதுக்கு நிதி ஒதுக்கி இருக்கணும். ஆயிரம் நானா கேட்கல, நீ ஆயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொன்னல, ஏன் கொடுக்கல?
தேர்தல் வாக்கு வாக்குறுதியில் என்ன சொன்னீங்க அதானே கேட்குறோம்.
ஏ அதை தான் கேட்கிறோம். நான் வந்து எப்ப நீ நீ வந்து இந்து விரோத அரசாங்கம் எங்களுக்கு தெரியும், நீ இந்து விரோத திமுக எங்களுக்கு தெரியும், நீங்க வந்து இந்து கடவுள்களை நம்பிக்கைகளை தொடர்ந்து கொச்சைப்படுத்தி பேசுறவங்க, தொடர்ந்து இந்து கோவில்களை இடிக்கிறவங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் நாங்க ஏன் கேட்கிறோம்? நீ சொன்ன நீ சொன்னதுனால நான் கேட்கிறோம். ஆயிரம் கோடி ரூபாய் கொடுப்போம்னு நீங்க சொன்னதுனால, உங்க தேர்தல் அறிக்கையில சொன்னதுனால எங்கப்பா அந்த ஆயிரம் கோடி? ஐயா ஐயா ஸ்டாலின் ஐயா, எங்க ஐயா அந்த ஆயிரம் கோடி? கோவில்களை பாதுகாப்போம்னு சொல்றேன் ஒதுக்குறேன்னு சொன்னியா, ஆயிரம் கோடி எங்கப்பான்னு கேட்கிறோம். நீங்க இப்பதான் தெரியுது, அந்த அமைச்சர் வந்த பிறகுதான் எல்லாருக்கும் எல்லாத்தையும் அடிச்சு விடுற மாதிரி இவங்க தேர்தல் அறிக்கையில இருந்தே இந்துக்களை அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடிச்சு விட்டாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த ரெண்டு இறந்து போனாங்க ரெண்டு பேர், பெரிய கூட்டம் கிடையாது. நாம கும்பமேளால கடந்த நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தஞ்சு நாள்ல கும்பமேளா நடந்தது. அறுபத்தி ஏழுல இருந்து எழுபது கோடி மக்கள் அங்க வந்து போயிருக்காங்க. உலகம் முழுக்க இருந்து வந்திருக்காங்க. இந்தியா முழுக்க மட்டும் இல்ல, உலகம் முழுக்க பல நாடுகள்ல இருந்து வந்திருக்காங்க. ஏதாவது சின்ன சின்ன சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் நடந்தது இல்லைன்னு சொல்லலை. ஆனா வந்திருந்த அத்தனை பேருக்கும் கோடிக்கணக்கில் எழுபது கோடி மக்கள் வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் வந்திருக்கக்கூடிய எவ்வளோ அருமையான ஏற்பாடுகள் அங்க நடந்திருக்கு. நீங்க உங்களால ஒரு பதினஞ்சு லட்சம் பத்து லட்சம் மக்கள் பீச்சில், மெரினா பீச்சில் விமான சாகச நிகழ்ச்சியில அதை கூட உங்களால நடத்த முடியலையே. ஒவ்வொரு வருஷமும் பெங்களூர்ல நடத்துறாங்க, அந்த இடத்துல நல்லா பண்றாங்க. பாதுகாப்பு ஏற்பாடுல இருந்து பக்த வரக்கூடிய மக்களுக்கு பார்வையாளர்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் வாகன விஷயங்கள்ல இருந்து எல்லாத்தையும் பண்றாங்க. இங்க என்ன ஆச்சு சென்னையில? உங்களுக்கு திறனற்ற அரசாங்கம், இது நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரிலாம் நடக்குது. அதனாலதான் நாம சொல்றோம், இந்த கோவிலை விட்டு இந்த இந்து சமய அறநிலைத்துறை, நிர்வாக திறமையற்ற இந்த இந்து சமய அறநிலைத்துறை கோவிலை விட்டு வெளியே போகணும்னு சொல்றோம்.
ஸோ இந்த மாதிரி ப பக்தர்கள் வந்து கோயிலுக்கு வரும்போது இருக்கிறது வந்து மற்ற பக்தர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தாதான்?
நிச்சயமா நான் என்னன்னா, ஐயோ கோவிலுக்கு போனா இவ்வளோ ஒரு ஸ்டாம்பேடு, ஏதோ தள்ளு முள்ளு நடக்கும், ஒரு பெரிய கூட்ட நெரிசல் வரும், ஆகையினால இது மாதிரிலாம் ஏதாவது நடந்து போகும், அதனால கூட்ட சமயத்துல நாம போகக்கூடாது, கோவிலுக்கு போறதே எண்ணிக்கையை குறைக்க இது இந்த தேவையா, நம்ம கோயிலுக்கு எதுக்கு போகணும், போய் அங்கே போய் சாகிறதுக்கா அப்படிங்கிற எண்ணம் பக்தர்கள்ட்ட.
அது இல்லாமல் போய் டெய்லி கஷ்டப்படணுமா
நீங்க இது இல்லை, கடந்த இப்ப தைப்பூசம் வந்ததுங்க. தைப்பூசத்துல சென்னையில இருக்கக்கூடிய வடபழனி கோவில், அந்த வடபழனி கோவில் அங்க இருக்கிற மக்கள் ரோடு முழுக்க நிற்கிறாங்க. மேல ஒரு இது வெயில், கடுமையான வெயில், வெயில்ல நின்று இருக்காங்க. அப்படிதான் வரிசையில நின்று போகணுங்கிற மாதிரி ஏற்பாடு இவங்க ஏற்பாடு. ஐயா குடிக்க தண்ணி இல்லை, அங்கேயே இந்த மாதிரி எல்லா விஷயமும் எல்லா ஊர்லயும் எவ்வளவு கோடி அந்த கோவில்ல வருமானம் இருந்தாலும் நூறு கோடி ரூபாய் வருமானம் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய சோ கார்பஸ் பண்டா இருக்கக்கூடிய மாசாணி அம்மன் கோவில், அந்த கோவிலுடைய பதினஞ்சு கோடி ரூபாய் எடுத்து இவங்களுக்கு சொகுசு பங்களா ஊட்டியில கட்டுறதுக்குன்னு பிளான் பண்றாங்க. அதாவது கோவில் ஃபண்டுன்னா அது ஏதோ புறம்போக்கு பணம் மாதிரி, அது எடுத்து என்ன வேணா பண்ண முடியும். சேகர் பாபு நினைச்சாருன்னா, இந்த திமுக அரசாங்கம் நினைச்சா நாங்க என்ன வேணா பண்ணுவோம். ஏன்னா எங் இந்த பணம் எங்க பணங்கிற மாதிரி இவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்ற மாதிரி. இவங்க பாக்கெட்ல இருந்து பத்து பைசா எடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். கோவில் பணம் தானே, பொது பணம் தானே, எடுத்து செலவு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைப்பில் இவங்க தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆகையினாலதான் நம்ம சொல்றோம், இவங்கெல்லாம் கோவிலை விட்டு வெளியே போங்க. எங்க கோவிலை, இந்துக்களுடைய கோவிலை இந்துக்கள் பாதுகாக்க பராமரிக்க எங்களுக்கு தெரியும். நீங்க தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல நீதிமன்ற தீர்ப்பு சொல்லுதுங்க. நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்றாங்க? அரசியல்வாதிகளை, அரசியல் கட்சியை சார்ந்த அரசியல் கட்சியில பொறுப்புல இருக்கவங்களை அறங்காவலர் குழு தலைவரா போடவே கூடாதுங்கிறாங்க.
அரசாங்கம்?
தஞ்சாவூர் மாவட்டத்துல பாருங்க, நர்கீஸ் கான்னு ஒருத்தர் போட்டு வச்சுக்கிறாங்க. பல மாவட்ட பல கோவில்கள்ல திமுகவினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவங்களையே அறங்காவலராக போட்டு வச்சிருக்காங்க. இவங்க இந்த கோர்ட்டு, நீதிமன்றம், சட்டம், அரசியல் சாசனம் எதையும் மதிக்க மாட்டேன்னு சொல்லி நாங்க என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் செய்வோங்கிற அளவுக்கு ஒரு பாசிச உணர்வோடு இவங்க நடந்துட்டு இருக்காங்க. மக்கள் என்ன சொன்னாலும் சரி, மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி கவலைப்படுவதில்லை. மக்கள் உயிர் போனாலும் கவலைப்படுறதில்லை. அந்த உயிர் எதனால போகல அப்படிங்கிறதுல சொல்றதுல தான், அதை மூடி மறைக்கிறதுல தான் இவங்களுடைய எண்ணம் இருக்கே, நோக்கம் இருக்கே தவிர இவர்களுக்கு உண்மையிலே மக்கள் மேல நம்பிக்கையோ மரியாதையோ எதுவும் கிடையாது.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.